விடாமுயற்சி, உண்மையிலே விடாமுயற்சி தாங்க. அந்த டைட்டில் ஏன் முதல்ல வச்சாங்க அப்படின்ற மாதிரியான சென்டிமெண்ட்டாக என்னை விடாமுயற்சிக்குள்ளே போவோம் நம்ம வந்து. குறிப்பாக அந்த டிக்கெட்டு, அதாவது வந்து சோல்ட் அவுட்டு, வரலாறு காணாத ஒரு புக்கிங் வந்து. அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த படம் 2 வருஷமாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு. அப்போ எல்லோரும் நிறைய பேர் சொன்ன விஷயம் என்னென்னா, என்னங்க விடாமுயற்சின்னு ஒரு டைட்டில் வச்சுருக்கீங்க, சென்டிமெண்ட்டாக சில இதுக்கெலாம் டைட்டில் உண்டு, சில டைட்டில்லாம் வைக்க மாட்டாங்க வந்து. குறிப்பாக உக்கிரமான டைட்டில் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி தலைப்பை வந்து Tamil Cinema வில் தவிர்த்து விடுவார்கள். அதுக்கு நிறையா உதாரணம்லாம் சொல்லலாம். வந்து பத்ரகாளின்னு ஒரு படத்தின் டைட்டில் வச்சு ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்பொழுது ஒரு விமான விபத்தில் அந்த படத்தினுடைய கதாநாயகி இறந்து போயிட்டாங்க. அந்த சமயம் சொல்லியிருந்தாங்க, பத்ரகாளின்னு ஏன் டைட்டில் வச்சுங்க அப்படின்னு. அப்புறம் ரஜினி வந்து காளின்னு ஒரு படம் நடித்தார். அந்த படத்தில் மிகப்பெரிய ஒரு தீ விபத்து நடந்து வந்து குதிரையெல்லாம் வந்து தீயில கருகி போயிடுச்சு. நிஜமாக குதிரைங்கெல்லாம் வச்சு ஒரு ஸ்டண்ட்டு காட்சி எடுக்கும்போது அந்த சமயத்தில் நிறைய ஸ்டண்ட்டு வீரர்களுக்கு வந்து தீக்காயம் ஏற்பட்டது. அப்போது ரஜினி ஓரளவுக்கு வளர்ந்துக்கிட்டு வர ஒரு நடிகர் தான். அந்த காலகட்டங்களில் எல்லாருக்கும் 6000 ரூபா 6000 ரூபா கொடுத்துருக்கு. 6000 ரூபா பெரிய காசு. அப்போ நீங்கள் அந்த எந்த வருஷம்னு எடுத்து பாருங்கள் வந்து. அதே போல் வந்து நரசிம்மா பத்திரிகையாளர் திருப்பதி சாமி, மிகச்சிறந்த பத்திரிகையாளர். அவர் போராடி ஒரு இயக்குனராகி நரசிம்மான்னு விஜயகாந்தை வைத்து ஒரு சூப்பர் ஹிட்டு படம் எடுத்து ஒரு விபத்தில் இறந்து போயிட்டார். அதுக்கும் சொன்னாங்க இதெல்லாம் உக்கிரமான. அதே போல் தான் இந்த சென்டிமெண்ட்டு விடாமுயற்சின்னு எப்போங்க அந்த டைட்டில் வச்சாங்க, விடாமுயற்சியாக இழுத்துக்கிட்டே போகுது அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி வந்துக்கிற ஒரு கிளிம்ஸ் வீடியோ அல்லது வந்து ஒரு மேக்கிங் வீடியோ பார்க்கும்போது இந்த டைட்டில் ரொம்ப பொருத்தமான ஒரு டைட்டில் தான். சும்மா ஒன்று வைக்கல மகிழ் திருமேனி, சும்மா ஒன்று இந்த டைட்டில் வைக்கல. அதே சமயத்தில் அஜித்தும் இந்த டைட்டில் ஓகே சொன்னது வந்து காரணம்தான் அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி அஜர்பைஜான் ஒரு நாடு எதுக்குங்க போய் அங்கே எடுத்துருக்கணும் நீங்கன்னு. ஏன்னா தொடர்ச்சியாக நமக்கு வந்த தகவல்கள் வந்து குறிப்பாக ஆர்ட் டைரக்டர் மிலனுடைய இறப்பு, அஜித்துடைய மிக நெருங்கிய நண்பர் அவர் இறந்துட்டார். அந்த தகவல் அவருக்கு ஒரு பெரிய மன அழுத்தத்தையே கொடுத்தது. அப்புறம் பார்த்தா மணல் புயல், பனி புயல், பாஷை தெரியாத ஊர், இங்கிலீஷ் யாருமே பேச மாட்டாங்க, ரொம்ப காஸ்ட்லியான ஊர், இங்கே ஏன் சாமி வந்து எடுத்துன்னு வந்தீங்க? ஏதோ அஜித் வந்து அவர் ஃபேமிலியோடு சுற்றி பார்க்கறதுக்காக இந்த நாட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணதாலாம் சிலதெல்லாம் அடிச்சு விட்டாங்க வந்து. அஜித் போகாதுன்னு அவருக்கு இருக்கிற காசுக்கு வந்து ஒரு தலைக்கு ஒரு நாடுன்னு போட்டால் கூட ஒரு ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டி வாங்கலாம், அந்த அளவுக்கு காசு இருக்குது, இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்திருக்கிற அந்த மேக்கிங் வீடியோ பார்க்குறப்ப தான் தெரியுது, இதெல்லாம் மீறி அஜித் வந்து க்ரீன் மேட்டில் நடித்தார், அப்புறம் டூப் போட்டு நடித்தார். அவருக்கெல்லாம் சும்மா அந்த ரத்த காயெல்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் இங்கு எடுத்து ஊற்றிக்கின்னு இங்கு ஊற்றுவாங்க, அதுக்காக ரத்தத்தையே ஊற்ற மாட்டாங்க, அப்படிலாம் நடித்தார் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நிறைய அடித்து விட்டாங்க வந்து. ஆனால் பார்த்த பிறகு தான் தெரியுது உண்மையிலேயே ஒரு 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 விஷயத்தை அஜித் செய்கிறார். அது வந்து பைக் ஓட்டுறதா இருக்கட்டும், கார் ஓட்டுறதா இருக்கட்டும், ரைஃபிள் ஷூட்டு அதுவாக இருக்கட்டும், அப்புறம் அந்த ஐஐடி மாணவர் கூட சேர்ந்து இந்த ஹெலிபேட்லாம் ஹெலிகாப்டர் இதெல்லாம் ரெடி பண்ணார் பாருங்கள். எதையுமே ஆத்மார்த்தமாக முழு ஈடுபாடோடு செய்யக்கூடிய ஒரு நடிகர் என்பதில் மாற்று கருத்தில்லவே இல்லைங்க. வந்து ஆத்மார்த்தமாக செய்யலைன்னா அதை வேணாம், அதை விட்டு தள்ளியா, அதுக்குள்ளே ஏன் நம்ம போய் பண்ணுவானே அப்படின்னு. அது மாதிரி நிறைய அஜித் ரிஜெக்ட் பண்ண இதுவெல்லாம் உண்டு. அது இப்போ இந்த மேக்கிங் வீடியோவில் அது பார்த்திங்கன்னா குட்டிக்காரன் அடிக்கிறாப்புல மணலில் விழுறாரு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மெத்த மாதிரி இருக்குது, அதில் உருண்டுக்கிட்டு வராரு, நடு ரோட்டில் படுத்துக்கிட்டு இருக்காப்புல. ஏங்க ஒரு நடிகன்னா அதெல்லாம் பண்ணி தானே அவனை இன்னும் பெரிய இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதே நடிகன், அதே மாசுள்ள நடிகர், அவர் நினச்சார்னா நம்ம சொல்கிறது தான் வந்து ஒரு கிராஃபிக்ஸ்லேயோ ஒரு க்ரீன் மேட்லேயோ அதை எடுத்துங்கப்பா, நீங்கள் பாட்டுன்னு ஒரு ஸ்டுடியோவில் உட்காந்து நான் நடிச்சிட்டு போகிறேன், மீதியெல்லாம் பார்த்துங்க. ஏன்னா கொண்டாடுறதுக்கு ரசிகர்கள் இருக்காங்க. ஆனால் ஒரு லைவ் லொக்கேஷனில் அந்த பணம் 190 ரூபா 200 ரூபா கொடுத்து படம் பார்க்க வரான்ல அந்த ரசிகன், அவனை எந்த விதத்தில் ஏமாற்றக்கூடாதுன்றது தான் அஜித்தோடைய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் அந்த ஈடுபாடு தான் அங்கே வந்து இந்த இதில் மேக்கிங் வீடியோவில் தெரியுது. இதெல்லாம் மாரி மகிழ் திருமேனி சொல்கிறது வந்து ஆக்ஷன் சார் அப்படின்னு சொல்கிற அந்த டோன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. இதெல்லாம் தாண்டி வந்து ஏங்க இந்த படத்தில் ஒரு டஜன் பேர் நடிச்சிருக்கிறீங்க, ஆளுக்கு ஒவ்வொரு நாள் உட்காந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தா சூப்பராக இருக்குமே அப்படின்போது யாருமே யாரோ ஒரு ரெண்டு பேர் ரெஜினா, ஆரவ் கண்டிப்பாக அஜித் கொடுக்க மாட்டார், அது கண்டிப்பாக இது. ஆனால் இவங்க இருக்கிற அர்ஜுன் அது இதுன்னு ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. இவங்க கொடுத்தா இப்போ படத்துக்கு பெரிய ப்ரொமோஷன் தானே, அது என்ன ஆச்சுன்னு தெரியல. ஏன்னா ட்ரிபிள் ஆர்னு ஒரு படம், நான் திரும்பவும் சொல்கிறது தாங்க, என்ன ரொம்ப ஆச்சரியப்பட வச்ச ஒரு டீமுங்க அது வந்து ட்ரிபிள் ஆர் வந்து ஒரு தெலுங்கு டப்பிங் படம். ராஜமௌலி யூகே இருக்கார், ராம் சரண் ஜூனியர் என்டிஆர் நடிச்சிருக்காங்க. சென்னையில் ஐடிசி சோழா 7 ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்துக்கிட்டு எல்லா மீடியாவும், அது பாரபட்சம்லாம் கிடையவே கிடையாது. வந்து உங்களுக்கு இவ்வளோ வியூஸ் இருக்குது, எனக்கு அவ்வளோ வியூஸ் இல்லை, உங்கள் காப்பி இவ்வளோ விற்குது, நீ வந்து பெரிய முன்னணி பேப்பரு, இவர் பின்னணி பேப்பரெல்லாம் கிடையாது. நான் நின்று இருந்தப்போ ஒரு தம்பி வந்து சொல்கிறார் வந்து சம்மந்தப்பட்ட படத்தினுடைய பிஆர்ஓ கிட்ட, சார் நான் அசோக் நகர் டைம்ஸ் அப்படின்றார். ராஜமௌலி கிட்ட போது கூப்பிடுங்கன்றார். அவருக்கு ஒன்றும் தெரியாமலாம் இல்லை, அவர் கேட்டிருப்பார் எத்தனை பேர் படிக்கிறாங்க என்னென்னு. அது ஒரு லோக்கல் பத்திரிக்கை வந்து போட்டோமே, அங்கே போய் சேரட்டமே, அந்த பத்திரிக்கை வந்து ஒரு 1000 பேர்கிட்ட போகுதுன்னா 1000 பேர்கிட்ட நம்ம படம் போது ப்ரொமோஷன் தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு. ரைட்டு, இதெல்லாம் அது என்ன பிரச்சனை தெரியல, அது லைக் அவருடைய உள்நாட்டு பிரச்சனையா இல்லை அஜித் சம்மந்தப்பட்டவர்களுடைய வெளிநாட்டு பிரச்சனையா என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு அருமையான ஒரு மேக்கிங் வீடியோ, அந்த வீடியோவை பார்த்த பிறகு தான் தெரியுது. ஏன்னா ஒரு நடிகன் இவ்வளோ கஷ்டத்துக்கு பிறகு ஒரு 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 திரைப்படத்தை உருவாக்கியிருக்காரு. அந்த கஷ்டத்திற்கு பின்னாடி பின்னணியில் இவ்வளோ பேர் இருக்காங்க, நீங்கள் பாட்டுன்னு போகிற போக்கில் கடந்து ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிடுறீங்களே அப்படின்னு. இதெல்லாம் மீறி தொடர்ச்சியாக மகிழ் திருமேனி கொடுத்துட்டு வர அந்த இன்டர்வியூ தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்னென்னா, தயவு செய்து எதிர்பார்த்து வந்துடாதீங்கோ அப்படின்னு சொல்கிறாரு. என்ன காரணம்னா, அந்த ஐப்பு கொடுக்காதீங்க சாமி அப்படின்றாரு. நம்ம ஐப்பு கொடுக்காமல் இருக்க முடியல.
அதுக்கு சமீபத்திய உதாரணங்கள், மிக சமீபத்திய உதாரணங்கள் நிறைய படங்களை சொல்லிக்கிட்டு அது வேணால் நிறைய ரிப்பீட் ஆகிட நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா அது இதெல்லாம் சரி ஓகே. இப்போ வந்து இந்த டிக்கெட் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் சென்னையில் வந்து 9 மணி காட்சி ஓப்பன் பண்ணலைங்க. வந்து பர்மிஷன் கிடைக்கலன்னா பர்மிஷன் கொடுத்துருவாங்க. 4 மணி காட்சி சத்தியமாக கிடையவே கிடையாது. மற்ற ஊர்லேயும் கிடையாது. கேரளா கூட 7 மணிக்கு தான் ஆரம்பிச்சாங்க. பெங்களூரில் 6 மணிக்கு பெங்களூரில் ஆல்ரெடி டிக்கெட்டை லாக் பண்ணியாச்சு. இப்போ இந்த பக்கம் திருப்பதி, நகரி, புத்தூர், சித்தூர் இங்கெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கேயும் ஓப்பன் பண்ணலை. அங்கே வந்து 11 மணி 12 மணிக்கு ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் ஓப்பன் பண்ண ஒரு 10 நிமிஷத்தில் டிக்கெட்லாம் சோல்ட் அவுட். ஒரு பண்டிகை நாள் கிடையாது, லீவு நாள் கிடையாது, ஒரு ஒர்க்கிங் டே, அதுவும் வியாழக்கிழமை. ஒரு வெள்ளிக்கிழமையாக இருந்தால் கூட வெள்ளி சனி ஞாயிறுன்னு 3 நாள் சேர்த்து லீவு போட்டுக்கலாம். குறிப்பாக வந்து இந்த படம் பண்டிகைக்கு ஏன் வரலன்னு மகிழ் திருமேனி ரொம்ப வருத்தப்படுறதுக்கான காரணம் என்னென்னா, இந்த பொங்கல் தாங்க 10 நாள் லீவோடு வந்த ஒரு பொங்கல் வந்திருந்தால் எப்படி ஒரு கலெக்ஷனை அள்ளி இருக்கும். அது மதகஜ ராஜாலாம் ஒரு சுமாரான ஒரு படம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு 12 வருஷம் கழிச்சு வந்திருக்கு, பரவாயில்ல, ஒரு வசூல் தள்ளி வச்சு. மற்றபடி வந்த படங்கள்லாம் ஒன்றுமே இல்லை. ஒரு வேலை விடாமுயற்சி வந்திருந்தால் இதெல்லாம் வந்து தெரிச்சு ஓடி போயிருக்கும். அந்த ஆதங்கம் தான் நமக்கே கூட இருந்தது. வந்து ஒரு 10 நாள் லீவை அந்த படம் பயன்படுத்திக்கலையேடா சாமி அப்படின்னு. ஓகே, அதை தான் வந்து சொல்கிறாங்க. எங்களுக்கு பிப்ரவரி 6ஆம் தேதி தான் தீபாவளியும் பொங்கலும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, டிக்கெட் என்ன அப்படின்னா லட்சக்கணக்கில் டிக்கெட் புக்கிங் ஆகிருக்கு. லட்சக்கணக்கில் புக்கிங் ஆகுது ஒரு வீக் டேஸில் வந்து. அதன் பிறகு வெள்ளி சனி ஞாயிறு இருக்குது. இந்த 4 நாள் கலெக்ஷன், முதல் நாள் கலெக்ஷன் கிட்டத்தட்ட தமிழ்நாடு வரைக்குமே 36 கோடி ரூபாய் வரும்னு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் நண்பர் சொல்லியிருக்காரு. மிகப்பெரிய விஷயம். குறிப்பாக ஸ்க்ரீன்ஸ் நம்ம 920 இல்லைங்களா, இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, வந்து 1000க்கு மேலே போயிடுச்சு. பீஸ்ட் படத்திற்கு 1050 ஸ்க்ரீன்ஸ் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா கோட் 1100 இருந்தது. இந்த படத்திற்கு இப்போ வரைக்கும் பேச்சுவார்த்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரெட் ஜெயின் தான் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 1150 ஸ்க்ரீன்ஸ் இங்கே தமிழ்நாட்டில். ஓவர்சீஸில் சொல்லவே தேவையில்ல. ஓவர்சீஸில் டிக்கெட் கிடையாது. வியாழன் வெள்ளி சனி ஞாயிறுக்கு டிக்கெட் கிடையாது. திங்கட்கிழமை வேணால் வந்து பார்த்துங்க. அதுவும் சனி ஞாயிறு ஒரு வீக்கெண்டை கொண்டாடுற நாள் வந்து, அதுவும் ஃபேமிலியாக துணிவு படத்திற்கு பிறகு அஜித்திற்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் மீறி முக்கியமாக எல்லாரும் நான் உட்பட காத்துக்கிட்டு இருக்கிறதுனா இந்த படம் நிச்சயமாக ஒரு ஆக்ஷன் படமாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்திருக்கிற அந்த மேக்கிங் வீடியோ தான் அந்த ஆக்ஷன் படத்தோடு சேர்ந்து என்ன விஷயத்தை சொல்லியிருக்காங்க. மகிழ் திருமேனி ஒரு அற்புதமான ஒரு ஃபிலிம் மேக்கர் வந்து, அது மாற்று கருத்து இல்லவே இல்லை. வந்து எந்த மாதிரி அந்த படத்தை பண்ணியிருக்காரு அப்படின்னு இதெல்லாம் மீறி இந்த மாதத்தில் வந்து சென்சார் போகும்போது குட் பேட் அக்லி ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸு. அதுக்கான ப்ரொமோஷனை வந்து மார்ச்லேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. Right, okay. இதுக்கு இடையில் car race, okay, car race வந்து அக்டோபர் வரைக்கும் நான் வந்து இந்த கோடம்பாக்கம் பக்கமே வரமாட்டேன். ஆக்ஷன் கட்டுன்ற சவுண்டே, கிளாப் போர்டு சவுண்டே என் காதில் கேட்கவே கேட்காது. நான் கார் சத்தம் தான் கேட்டுக்கணும்னு அஜித் முடிவு பண்ணிட்டார். அக்டோபர் பிறகு மார்ச் வரைக்கும் ஒரு கேப் இருக்கு இல்லையா, அந்த கேப்பில் நாம் வந்து திரும்ப சொல்லிட்டு இருந்தோம் லோகேஷ் கனகராஜ் தான் இயக்கப் போகிறார், அவர் தான் கதை சொல்ல போகிறார்ன்ற மாதிரி ஒரு விஷயம். அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் நீல் இருக்கார், சிறுத்தை சிவா இருக்கார், மறுபடியும் மகிழ் திருமேனியோட பேர் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச நண்பர் என்ன சொன்னார்னா, சார் இந்த படம் கண்டிப்பாக ஓடும், பெரிய ஹிட்டாகவும் ஆகும், அப்படியே ஒரு வேளை சொல்கிறேன், ஒரு கலவையான விமர்சனம் வருதுன்னா கூட மகிழ் திருமேனியை தான் மறுபடியும் அஜித் வச்சு படம் இயக்கப் போகிறார், அது மகிழ் திருமேனி தான் வந்து படத்தை டைரக்ட் பண்ண போகிறார், நீங்கள் வேணால் பாருங்கன்றாரு. ஒரு பக்கம் என்னன்னா இல்லைங்க, லோகேஷ் கனகராஜ் தான் இவருக்கான ஒரு அருமையான ஒரு கதையை ரெடி பண்ணியிருக்காருன்னு. ஒருவேளை பிரசாந்த் நீல் வந்தால், ஏன்னா விக்னேஷ் சிவன் இந்த படத்தில் தூக்குன பிறகு பிரசாந்த் நீல் தான் நாங்கள் அவரை தான் வந்து கேட்டார் வந்து அஜித் நமக்கு வந்து சோர்ஸ். ஆனால் அவர் அடுத்தடுத்த கமிட்மெண்ட்டில் இருந்ததுனால வர முடியல. அவர் சொன்னது என்னென்னா, பிரசாந்த் நீல் நான் வந்து அஜித்தோட மிக தீவிர ரசிகன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஓகே, இதெல்லாம் மீறி இதோ வந்துடுச்சு, வியாழக்கிழமை நெருங்கி வந்துடுச்சு. எல்லாரும் ஒரு பக்கம் வந்து இங்கே சென்னையில் படம் பார்க்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கும்பொழுது, இன்னொரு பக்கம் அந்தந்த ஊரில் பக்கத்து மாநிலங்களில் படம் பார்க்கறதுக்காக ஒரு குரூப் ரெடி ஆகிட்டாங்க இப்போவே. உங்களைப் போல் நானும் அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். VidaaMuyarchi எந்த மாதிரியான சாதனையை பண்ண போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.